பச்சை புடவை பளிங்கு முகமும் பட்டாம்பூச்சி பரவி அணிகளும் அமிர்த மொழியாம் தமிழனுத்தாயே உந்தன் பெருமைக்கு முதல் வணக்கம். உரை உதிர்க்கும் ஒவ்வொரு நாவும் பற்றால் விளைந்தவையே. ஆம், இங்கு உரை உதிர்க்கும் யான் மாணவன் செல்வகுமரன், செயற்கை நுண்ணறிவு பயில்பவன். புரட்சி கவி அறிவித்தார், முடியாட்சி வீழ்ந்து குடியாட்சி பிறந்ததென்று. அந்த குடியாட்சியை தக்க வைப்பதற்காக நிகழ்த்தப்படுவதே தேர்தல். தேர்தல் அது தேர்ந்தெடுத்தல். உங்களுக்காக உங்களில் ஒருவரான உங்கள் தலைவரை நீங்கள் தேர்ந்தெடுத்தல். தேர்தல் அது ஜனநாயக திருவிழா. குடைவோலை முதல் வாக்குச்சீட்டு கண்டு இன்று வாக்கு இயந்திரம் வரை விரிவடைந்தும் விழித்திறந்தும் நடக்கும் ஓர் ஜனநாயக திருவிழா. நம்முடைய எதிர்காலம் பாதுகாக்கப்பட வேண்டுமா? வாக்களிப்போம். 130 கோடி இந்தியர்களின் எதிர்காலம் 90 கோடி வாக்காளர்களின் கைகளில். ஆம், 8 கோடி தமிழர்களின் எதிர்காலம் இங்கு 40 வேட்பாளர்களாக நிற்கும் நமக்காக உரிமையை மீட்போம் என்று சொல்லும் 40 வேட்பாளர்களின் கரங்களில். தோனி ஆடும் கிரிக்கெட்டில் கூட ஹைலைட்ஸ் உண்டு. ஆனால் மக்கள் ஆடும் கிரிக்கெட்டில் ஹைலைட்ஸ் கிடையாது. நோபால் விழுந்தால் 5 வருடங்களுக்கு ஃப்ரீ ஹிட் ஆக்கிவிடும். சிந்தித்து வாக்களிப்போம். 18 வயதான ஒவ்வொரு குடிமகனுக்கும் முக்கியமானது, அடிப்படையானது என்னவென்றால் அது வாக்குரிமை. ஆம், அத்தகைய வாக்குரிமையை பெற்ற தமிழகமே இங்கு வாக்குரிமை என்பது 100% நிகழ்த்தப்பட வேண்டும். கவர்ச்சிகளுக்கு என்றுமே மவுசு அதிகம்தான். ஆனால் வாழ்க்கை என்பது கவர்ச்சியிலேயே அடங்கிவிடாது. அது போராட்டம் நிறைந்தது. அத்தகைய போராட்டத்தில் தலைமை தாங்கி நம்மை வழிநடத்தி செய்ய ஓர் தலைவன் வேண்டும். நம்மை எல்லாம் விற்று சம்பாதிப்பதற்கு வியாபாரிகள் தேவையில்லை. வீட்டிலிருந்து இப்போது வரை என்ன நிலவரம் என்று பார்த்து கொண்டிருக்காதே. உன்னுடைய வாக்கை செலுத்திவிட்டு, நல்ல தலைவனை எண்ணி செலுத்திவிட்டு உன்னுடைய வேலையை பார். உன்னுடைய உரிமையை அவன் மீட்டு தருவான். இன்னும் ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு வேண்டும். ஆம், எப்படி? இலவசங்கள், இலவசங்கள் மற்றும் நம்மை ஏலமாக விடும் துச்சமான கொக்கரிக்கும் நரிகளுக்கு நாம் இரையாகிவிடக்கூடாது. அத்தகைய நரிகளை நாம் துரத்தி அடிப்போம். சரியான தலைவர்களை தேர்ந்தெடுத்து வாக்களிப்போம். உரை உதிர்க்க வாய்ப்பளித்த ஓங்காரமாம் கோஜன் கல்லூரிக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, வணக்கம்.